கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வீத தியானம் நீதிமொழிகள் இருபது பதினொன்று பிள்ளை ஆனாலும் அதன் செய்கை சுத்தமோ செம்மையோ என்பது அதன் நடக்கையினால் விளங்கும் அன்புக்குரியவர்களே பிள்ளைகளுடைய வளர்ப்பை குறித்த சில காரியம் இங்கு இருக்கிறது நடக்கையிலே தெரியுமா அந்த பிள்ளை சுத்தமான பிள்ளையா அது செம்மையான பிள்ளையா என்று ஒரு பக்கம் இது சிறு பிள்ளைகளை குறித்தாலும் நாமும் கத்தருடைய பிள்ளைகள் தானே நம்மை கூட குறிக்கிறது நம்முடைய நடக்கையிலே ஆண்டவர் விளங்கி கொள்ளுவாரா இவன் செம்மையானவனா இவன் சுத்தமானவனா என்று எனவே நம்முடைய நடக்கைகள் மிக செம்மையான பாதையை நோக்கி சுத்தமான பகுதியை நோக்கி நடக்கப்பட வேண்டும் காலடிகள் எடுத்து வைக்கப்பட வேண்டும் என்று கத்தர் விரும்புகிறார் தவறான பாதையிலே கோலனான பாதையிலே அக்கிரமத்தின் பாதையிலே துன்மார்க்கத்தின் பாதையிலே நம்முடைய காலடி தடங்கள் ஒருபோதும் நடந்துவிடக் கூடாது என்பதிலே கற்று மிகவும் இருக்கிறார் எனவே அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே நாம் நல்ல பாதையிலே நாம் சுத்தமான பாதையிலே செம்மையான பாதையிலே நடந்து கத்தருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து அவரை புரியப்படுத்துவோம் அதுதான் தெய்வனுக்கு சந்தோஷமா இருக்கும் நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும் ஜபிக்கலாமா எங்கள் பரலோகத்தின் பிதாவே இந்த நாளிலே நாங்கள் செம்மையான பாதையிலே சுத்தமான பாதையிலே நடக்க எங்களுக்கு ரூபை தாரும் உங்களுடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்து சந்தோஷத்தப்படுத்த கதைக்கு ரூபை தாரும் தவறான பாதைகள் கோணனான பாதைகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொடும்படி ஜபம் கேட்டது காய் ஸ்தோத்